என்னையா பெருங்கடல்னா எத்தனை பேர்னு கேட்டான். நீ எந்த அளவுக்கு திருவடியை பிடிச்சிக்கிட்டு நீஞ்சிட்டியோ அந்த அளவுக்கு வெற்றி பெறலாம். நீஞ்சி தானே போகணும், உன்னை நீந்து தானே சொன்னான். வேற யார் நீ உன்னை இது வேற வகையே இல்லையா. திருவடி துணை கொண்டு நீந்தி தான் செல்லணும். அது பெருங்கடல் நீந்தணும், ஓய்வு இல்லாமல், சளைக்காமல், களைக்காமல், ஒரு பக்கம் அன்னதானம், ஒரு பக்கம் திருவடி துணை, இப்படியே போகணும் தான். வள்ளுவன் தன்னை அறிந்தவன், வள்ளுவ பெருமான் அறிந்தவன், உணர்ந்தவன். அதனால தான் அந்த வார்த்தை சொன்னான். மறுபடியும் சொல்லுவான், ஒரு அறிவுரை சொல்லுவான். மலர் மிசை ஏகினான். நான் மலர் மிசை, இதுக்கு நிறைய சொல்லணும். இந்த நீந்ததுங்கிறதுக்கு துணையோடு விடாது, கை ஓயாமல் நீந்தணும். கை ஓய்ந்தால் என்ன ஆகுனா 300 அடி ஆழத்துக்கு கீழே போடுவான். அதான் ஓயாமல் நீந்திக்கிட்டே இருக்கணும்னா இது பெரிய வார்த்தை. அப்போ நீந்தறதுக்கு போது சோறு வருமேண்ணா, சோறு வந்தால் உள்ளே போயிடுவையா, சோறு வடைய நியாயம் இல்லை சார். அந்த எப்படி இருந்தா நீந்ததுக்கு என்ன கட்டினா யாருன்னா ஒரு சான்றோர்கள், பக்தர்கள், இவர்களோடு தொடர்ந்து தொடர்பு கொள். அவன் அடிக்கடி முட்டு கொடுப்பான். அப்படி விட்டாத எப்படி, விட்டாத எப்படி, திருமந்திரம் படி, அருள்பா படி, தாயுமான சாமிகள் படி, மாணிக்கவாசன் படி, இப்படி படிக்க படி படின்னு சொல்கிறதெல்லாம் நீந்துவதற்கு துணையாக இருக்கும். அதே உற்சாகம் உள்ள ஒரு தொண்டர்கள் இருந்தால் சான்றோர்களை சாது சங்கம்னு சொல்லுவான், சன்மார்க்கவாதி, அவன் 10 பேர் சேருவான். அவன் சேரும்போது ஒரு மறுபடியும் உற்சாகம் வரும், மறுபடியும் 10 பாகம் போகலாம். இப்படி தளர்ச்சி வரும், இப்படியே செய்யணும். சரி, அப்போ நாமஜபம் செய்கிறோம். நாமஜபம் செய்யும்போது மேலும் உற்சாகம் வருது. மறுபடியும் 10 அடி போகிறோம், 10 கிலோமீட்டர் இப்படியே போகிறோம். என்னைய பெருங்கடல்னா எப்பன்னு கேட்டேன். வேறு வழியே இல்லையா, பெருங்கடல்னு சொல்லிட்டான் வள்ளுவன். சிறுங்கடல் ஒரு 6 ஒரு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் சொல்லலை ஐயா. பசிபிக்கு சமாத்திரமான போய் கரையை சேர்ந்துடலாம் ஐயா. ஆனால் இதை ஏன்னா என் வார்த்தை பெருங்கடல் ஏன் சொன்னேன்னா, எந்த அளவுக்கு நீ முயற்சிக்கிறியோ அந்த அளவு விரைவாக போகலாம். இல்லைன்னா உனக்கு அது புரியவே புரியாது. பெருங்கடல் வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. ஆக சான்றோர் தொடர்பு, சன்மார்க்க சங்க அன்பர்கள் தொடர்பு, திருமுலம் இது ஞானிகள் நூல் படித்தல், அன்னதானம் செய்தல், நாமஜபம் செய்தல், இதை தான் உபாயம். இதுதான் நீந்திக்கிட்டே போயிட்டுருக்கலாம், சோர்வு இல்லாமல் போயிட்டுருக்கலாம். ஒன்று அன்னதானத்தை மாதம் 2 பேர் செய்யணும், அது உனக்கு துணையாக உற்சாகமாக இருக்கும். தினம் நாமஜபம் செய்கிறோம், அது உற்சாகமாக இருக்கும். நூல்களை படித்தோம், அது உற்சாகமாக இருக்கும். ஆக நீச்சல் அடிக்க நிறுத்திட்டா உள்ளே போயிடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான் வள்ளுவர் பெருமான். அது மட்டும் இல்லை.